Provoke bakthi நேயர்களுக்கு வணக்கங்க. முதல் ராசினும் போது மேஷ ராசிக்காரங்க வராங்க. நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பீங்க. ஆனா பேசுனீங்க பழகுனா ஒரு குழந்தைத்தனத்தை விட ரொம்ப எளிமையானவர், ரொம்ப அன்பானவர்ன்ற ஒரு விஷயம் பழகுனவங்களுக்கு தாங்க தெரியும். பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கறச்ச, நிச்சயமாக நீங்க வந்து எப்போதுமே நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னு பார்ப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட நபர்கள் மற்றும் பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் செல்வாக்கு இதெல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சரிங்க, நீங்க வந்து என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, provoke bakthi நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா, நம்மளுடைய கேரக்டர் மற்றும் மற்றவங்களுடைய எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய குணநலங்கள் இவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்ம வந்து ஒரு உறவுகளை வந்து மேம்படுத்த முடியுங்க. அதற்குத்தான் ஒவ்வொரு ராசிக்கான அதாவது கேரக்டரையும் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் ராசினும் போது மேஷ ராசிக்காரங்க வராங்க. நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னாலே ரொம்ப கரடுமுரடா இருப்பாங்க. அப்படி பார்க்கறச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்குற மாதிரி இருக்கும். ஐயோ இவங்களா, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, நம்ம அவர் பக்கத்துலேயே போக முடியாதுன்ற மாதிரியான ஒரு கேரக்டரா இருப்பீங்க. ஆனால் நிஜமாகவே உண்மையாகவே நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா பழகுனவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று. அதாவது ரொம்ப பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களே ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பீங்க. ஆனால் பேசுனீங்க பழகுனா ஒரு குழந்தைத்தனத்தை விட ரொம்ப எளிமையானவர், ரொம்ப அன்பானவர்ன்ற ஒரு விஷயம் பழகுனவங்களுக்கு தாங்க தெரியும். ஸோ மேஷராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஒரு உயர்ந்த சிந்தனையில் இருப்பீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எதுவாக இருந்தாலும் ஒரு அச்சீவ் பண்ணி ஆகணும், ஒரு குறிக்கோள் எடுத்துட்டிங்கன்னா அது முடிக்கும் வரை ஓய மாட்டீங்கன்னா அது நீங்கள் தாங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசியில் அஸ்வினி 1ஆம் பாதம் முதல் அடுத்தது பார்க்கும்போது அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 9 பாதங்கள் மற்றும் இருக்குங்க. சரிங்க, அஸ்வினி நண்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், பொதுவாகவே அவர்கள் வந்து கொஞ்சம் பிடிவாத கூட கொஞ்சம் இருக்கும். அதுவும் உங்கள் வீட்டு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வர, கேது வர அஸ்வினியோட நட்சத்திரத்துடைய அதிபதி. ஸோ அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட்டாக பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது எஸ் ஆர் நோ அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். நம்ம சொல்கிறது தான் மற்றவங்க கேட்டான்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ நீங்கள் கரெக்ட் டைமுக்கு வருவீங்க, கரெக்டாக எல்லாமே செய்வீங்கனாலும் மற்றவர்கள் அப்படி இருப்பாங்கன்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இதனால் பல உறவுகள் உங்களை விட்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் மிக சிறப்பாகவே இருக்குங்க. சரிங்க, அடுத்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கறச்ச, நீங்களா அதாவது சுக்கிரனுடைய அதிபதியை கொண்ட ஒரு நட்சத்திரம் நீங்கள்.
அதுவும் மேஷ ராசியில செவ்வாயுடைய வீட்டு ராசி அதிபதியும் கலந்து வருவதால் எப்படி இருப்பீர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், நிச்சயமாக நீங்க வந்து ஒரு அட்ராக்ஷன் பர்சனாக இருப்பீங்க. ஒரு சபைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது முன்னாடியே இருப்பீங்க, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பீங்க. ரொம்ப ஒரு எமோஷ்னல் கேரக்டராக இருப்பீங்க. மற்றவங்களோட பழகும் பொழுது எப்படி இருக்கும்னா, யாருக்கு ஒரு கஷ்டம்னா அப்படி கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப வெரி சென்சிட்டிவான பர்சன். அதே மாதிரி கோபம் வந்தாலும் அந்த அளவிற்கு உச்சகட்ட அளவிற்கு கோபமும் உங்களுக்கு நிச்சயமாக வருங்க. ஸோ இது மாதிரியான ஒரு பர்சன் தான் நீங்கள். ஸோ எப்போதுமே வந்து எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சமநிலையாக எடுத்துக்கலான்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய அதாவது நட்சத்திரத்தை கொண்டதுனால ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, லக்ஸுரியாக ஒரு அட்ராக்ஷனாக எதிராளியை பார்க்கும்பொழுதே ஒரு அதை ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்க எது? பரணி நட்சத்திரம். அதுவும் மேஷ ராசியில் இருக்கும்போது பார்க்கும்பொழுது ஒரு கம்பீரமான தோற்றம் சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலுமே அதில் ஒரு அழகு இருக்கும், கம்பீரத்தனமும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அழகுணர்ச்சியும் பொருந்தியவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி எது என்றால் நட்சத்திரம் என்று பார்க்கும்பொழுதும் பரணி மேஷராசி அன்பர்கள் தாங்க. அடுத்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்குறச்ச கிருத்திகை நட்சத்திரம். சரிங்களா? கிருத்திகை என்றால் என்ன? சூரிய பகவானுடைய நட்சத்திரம். ஸோ மேஷராசி அன்பர்கள் வந்து இந்த சூரிய நட்சத்திரத்தை கொண்டவர்களாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னு பார்ப்பீங்க நிச்சயமாக. அதாவது உங்களுக்கு வந்து அந்த பதவி ஆசைலாம் கிடையவே கிடையாதுங்க. அந்த சபையில் நம்மளை வந்து மெயினாக பார்க்குறாங்களா, நம்மளை வான்னு கூப்பிட்டாங்களா, இந்த கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. ஸோ நீங்கள் தயவு செய்து அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து நமக்கு வேணும்னா நம்ம தான் இறங்கி போய் ஆகணும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தவற போகிறது, எல்லாமே காணாமல் போகிறது, கிடைக்காம போகிறது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்னென்னா நீங்கள் கொஞ்சம் இறங்கி வரமாட்டீங்க. நம்மளை வந்து கவனிக்கணும், நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்த இடத்துலையே இருப்பீங்க. அதுதான் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. நிச்சயமாக பெரிய விஷயங்க. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம்னால உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட நபர்கள் மற்றும் பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் செல்வாக்கு இதெல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சரிங்க, நீங்கள் வந்து என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய தொழில் அப்படின்னா நிச்சயமாக இந்த மிலிட்ரி லைனு, அப்புறம் லேண்ட் விஷயங்கள், பூமி காரகனே நீங்கள் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு வளர்ச்சி இருக்குங்க. சரிங்க, அது மட்டுமா அப்படின்னு பார்க்குறச்ச நிச்சயமாக சொந்த வீடு உங்களுக்கு இருக்கும். மேஷராசி அன்பர்கள் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே நான் சொல்கிறதெல்லாம் பொருந்தும். இப்போ எதற்கு அந்த நட்சத்திர வாரியாக சொன்னோன்னா அது இன்னும் அதிகமாக அந்த குணங்கள் மேலோங்கி இருக்கும். பொதுவாகவே எல்லா குணங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. சரிங்க, நீங்கள் வந்து எந்த கடவுளை வந்து வணங்க வேண்டும் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தாங்க நீங்கள் ஸ்தோத்திரிக்கணும். அதுவும் குறிப்பாக நீங்கள் ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருச்செந்தூர் சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் முன்னேற்றம் அதை பெறக்கூடிய ஒரு நிலை உண்டாகுங்க. வாழ்த்துக்கள்.